நாராயண நமகே.
வணக்கம் பாஸ்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
என்ன பாஸ்?
நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
நல்லா இருக்கேன் பாஸ்.
நீங்க நல்லா இருக்கிறத பிறர் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நான் இருந்தால்ட்டு போய் கேட்டு பாருங்க.
யோ, அந்த இருப்பு இல்லையா, உன் வாழ்க்கையினுடைய இருப்பு எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு. ஆண்டவன் முடிக்கல
நல்ல வேலையா போச்சேயா. அப்ப அந்த அம்பாளுடைய கிருபையில் எந்த குறையும் இல்லை இல்ல. ஆக இருக்கட்டும், அப்படித்தான்.
குறைக்கும் இருக்காது.
ஆக குறைவில்லாத வாழ்வும் நிறைவில்லா நிறைவு கூட்டு உண்டான செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்.
ஆ
ஆக இருப்பினும் உங்க பேரு,
யாரு?
உங்க பேரு என்னன்னு கேட்டேன்.
நான் தான் கேட்கணும், நீங்கள் கேட்கக்கூடாது. சரி, நீங்கள் கேட்டு பெரிய மனுஷன், நானே சொல்கிறேன்.
சரி, நல்லா சொல்லணுமா இல்லையா?
யாரை கேட்டீங்க?
உங்களை தான் கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
பேர் என்னன்னு கேட்டிருக்கேன்.
வீரோத்தேவன்.
வீரத்தேவன்னு சொல்லு.
அதான் எங்கள் அப்பா அப்படி வச்சார் பேர், வீரோத்தவன் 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 அப்படின்னு.
ஓ, அப்படி வச்சிருக்காரு. ஆக இருக்கட்டும். இருந்தால் என்பகிற நாரத மகரிஷி
ரைட் ரைட் ரைட், நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம் தானே?
இந்த அரிசி எங்கே கிடைக்கும்?
யோ,
இல்லை, பச்சரிசி, புழுங்கரிசி, பிரியாணி அரிசி, சாப்பாட்டு அரிசி, பிரியாணி அரிசி, என்னென்ன இந்த அப்பச்சி அரிசி கூட வந்துருச்சு.
அரிசி இல்லை. சரி
இது மக அரிசிங்கிறீங்களே, இப்படி ஒரு அரிசி புதுசாக அது வந்திருக்கா?
ஐயா, அரிசி அல்ல, ரிஷி.
ஆ ஓ, ரிஷி. அது சரத்குமார் படம் தானே அது?
ஆட நாராயணா நாராயணா, திரைப்பட உலகத்துல இருக்கே பண்ணமுனின்னு கூட நாரத மகரிஷின்னு சொன்னேன்.
ஆ ஓ, உங்கள் பேரே அதானா?
அதுதான்.
எந்த நாரதரு?
எத்தனை நாரதர் தெரியும் உனக்கு?
ஒருத்தரும் தெரியாத, அதான் கேட்டேன்.
இந்த 18 புராணங்களில் வரக்கூடிய நாரதன், புராணங்கள்ல வரக்கூடிய நாரதனா இல்லையா? அவனே தான் நான்.
இந்த கதையிலாம் இங்கே யாரா கொடுமைய புராணத்தில் வருமே.
அதேதான், அவனே தான்.
என்னடா இது, இதெல்லாம் நடக்கிற விஷயமா?
ஆச்சரியமா இருக்க இல்லையா? உன்னையே நீ கிள்ளி பாத்துக்க.
அதானே கனவா நினவா?
நிஜம்தான்.
ஆமாம், அதான் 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 பாட்டம் புட்டம் செஞ்ச புண்ணியம் உங்களை பார்த்துருக்கேன்.
ஏதோ புண்ணியம் செஞ்சிருக்க பாருங்க, இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். புண்ணியம், மட்டற்ற மகிழ்வு.
எங்கள் கிழவி உங்களை பற்றி சொல்லுவா நிறையா.
அப்படி என்ன சொன்னா கிழவி?
நீங்கள் நிறைய ஜோலி பார்த்துருக்கீங்களா?
யோ, வேலைன்னு சொல்லியா?
வேலை வேலை அதுதான் அதுதான் அது என் நாட்டு பாசையா.
சோழி பார்த்திருக்கேன்னா தவறா தெரியுதே. ஓஹோ
வாங்க போ, என்ன சொல்லி வந்தீங்க
ஓஹோ, ஊர்கள் தோறும் பாசைகள் இருக்குல்ல.
சொல்கிறோம் இல்லையா? பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டேன். கிழவி சொன்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய குடும்பமான சிவபெருமான குடும்பத்தில் போய் ஒரு பழத்தை கொடுத்து பஞ்சாயத்து நியாயமா?
என்ன அப்படி சொன்னா? ஆமா, நான் தான் கொண்டு போனேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நல்லாவா இருக்கு?
எங்க நன்மைக்காக கொண்டு போனேங்கிற அப்புறம் நல்லாவா இருக்குன்னா?
ஏங்க பெரிய மனுஷன் பண்ணுற வேலையாது.
வேற என்ன நான் தவறா பண்ணிவிட்டேன்?
நீங்கள் உட்காந்துருக்க நான் சொல்லுங்க, ஒரு மனுஷன் ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறாரு இருந்தாலும் பெரிய மனுஷன், அந்த வீட்டில் சின்ன பிள்ளைங்க ரெண்டு பிள்ளை இருக்குது.
எங்க சொல்லுங்க பாப்போம். சரி, சரி
ஒரு ஆள் ஒரு ரெண்டு ரொட்டி பாக்கெட்டு, ரெண்டு பாதாம் பால், ரெண்டு ஏதோ திராட்சை பழம், ரெண்டு சாக்லேட் கூட வாங்கிட்டு போகலாம்.
சரி.
ஒத்த பழத்தை கொண்டு போய் கொடுத்து அவன் ரெண்டு வயலும் ஏன் பழம் ஓம்பழம் ஏன் பழம் ஓம்பழம் சண்டை போட்டுக்கிட்டு.
யோ, ஓனா போடு, நல்ல வேலை.
அதான் அதான் அவன் சின்ன பையனை ஊரை சுற்றினேன் உலக சுற்றினேன் ரயில் ஏறி கிளம்பியிருக்கான்.
ரயில்ல இல்ல மயில்ல, நல்ல வேலையா போச்சு.
அதான் அதான் ஒரு எழுத்து மாறிடுச்சு. அப்புறம் அவன் பெரிய பையன் அவங்க ஆத்தாலே அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடித்து பழத்தை வாங்கிட்டான்.
அவ்வளவுதான்.
பார்த்தேன் சின்ன பையன் டென்ஷன் ஆகிட்டான்.
எப்படி?
நம்மளை அங்கிட்டு போக சொல்லிட்டு பழத்தை இவன்ட்ட தெளிச்சாங்க.
ஆஹா,
இவங்க களி பிராடுக்கார ஃபேமிலி.
சரி.
இவங்க சங்காத்தை இதே வேணாம்டான்னு சொல்லிவிட்டு வடக்குன்னு போனால் மொட்டையை தட்டினா, கொட்டையை கட்டினா, பட்டையை தட்டினா, காவியை கட்டினா, கையில் தண்டத்தை பிடிச்சி கோமணமாக போய் ஆண்டியா நின்னான இந்த குடும்பமே அக்கு சுக்கா போச்சையா.
ஓ அப்படி சொல்லு. அட நாராயணா நாராயணா.
அதெல்லாம் நல்லாவா இருக்கு?
ஐயா, அக்குச்சுக்கா போகல, அதுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வைத்தேன்.
என்னது?
கனியை கொண்டு வந்தது நான் தான். உலகத்தை ஒரு நொடி பொழுதுல யார் வள வருகின்றார்களோ அவர்களுக்கு கனி என்று என்னுடைய மாமன் சிவபெருமான் ஆக கட்டளை இடுகின்றார். அப்பதான் பாருங்க, மயில் எடுத்துக்கொண்டு உலகத்தை ஒரு நொடி பொழுதிலே வள வர வேண்டும் என்று சொல்லி முருகன் கிளம்பி விட்டார். அப்பதான் என்கிட்ட கேட்கிறாரு, மச்சான், ஆக அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன என்னிடம் கேட்க, அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் அம்மையப்பன் என்று நான் சொல்ல, தாய் தந்தையரை வணங்கி கனியை பெற்றுக் கொண்டதெல்லாம் சரிதான்.
ஆ,
ஆனா இதுல ஒரு மாறுபட்ட வித்தியாசத்தை வச்சேன்.
என்னது?
இந்த உலகத்தை சுற்ற போனானே முருகன், இந்த உலகத்துக்குள்ளே தாய் தந்தையர் அடக்கம் என்பதை அவனுக்கு புரிய வைத்தேன்.
ஆ,
தாய் தந்தையருக்குள்ளே இந்த உலகம் அடக்கம் என்பதை ஆக விநாயகனுக்கு புரிய வைத்தேன். வேகத்தில் சிறந்தவன் விநாயகன், விவேகத்தில் சிறந்தவன் ஆக வேகத்தில் சிறந்தவன் முருகன், விவேகத்தில் சிறந்தவன் விநாயக பெருமான். இப்படி மாறுபட்ட ஒரு குடும்பத்தில் வேகமும் விவேகமும் உருவாக வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக நாங்கள் ஆடிய திருவிளையாடல் அது ஒரு நாடகம் ஐயா.
அப்படி சொல்லுங்க, அது ஒரு நாடகம்.
நல்ல வேளை கிளவி தவறு தவறா சொல்லியிருக்காரு உங்ககிட்ட.
சரி சரி சரி, கோபப்படாதீங்க. அந்த நாடகத்துக்கு எவ்வளோ பேசுனீங்க?
இது வரைக்கும் எந்த அமைப்பாளராவது சொல்லியிருக்காரா உண்மைய?
அப்படி சொன்னா தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம வாங்குற சம்பளத்தை தான் வாங்கிட்டு போகிறேன். அவன் 1 லட்சம் பேசினா தான் எடுத்துகிட்டு போகிறேன், நமக்கு தேவையா?
அவ்வளவுதான் விஷயம், அதுக்கு தேவையில்லை. இல்ல சரி இருக்கட்டும்.
அது சரி, ஒரு சமாச்சாரம் கேள்விப்பட்டேன்.
என்ன அப்படி கேள்விப்பட்ட? பளிச்சுன்னு கேளு, வெக்கப்படாம கேளு. ஓ, என்னைய அங்கிட்டு இங்கிட்டு பாக்குற? உன்னை நம்பிலாம் ஒரு வயல வர மாட்டாங்க பக்கத்துல.
இந்த இரணிய முண்டாட்டி இந்த அடிக்கிறாப்பில் டப்புன்னு,
லீலாவதி என்னையா நீ தான் இரணிய பொண்டாட்டினா அவ பேர் லீலாவதின்னு.
அவன் பொண்டாட்டின்னு தான் சொன்னேன், டப்புன்னு அடிக்கிறாருங்க.
ஆமா, லீலாவதி தானே.
அந்த மேட்ரு உண்மைதானே?
அட, அவ பொண்டாட்டி லீலாவதி உண்மைதான்.
அது தெரியுது.
சரி, ஆமா.
அந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சாம்ல. ஆ, ஒத்துக்கிறாப்புல வர, அதான் அவர்கிட்ட பிடிச்சது.
அட என்னையா இருந்ததை இருக்குன்னு சொல்லணும், இல்லாததை இல்லைன்னு சொல்லணும்.
அப்போ அவன் புருஷன் இரண்டையும் சொல்லியிருக்கான், அடியை நீ வகுத்து பிள்ளைக்காரியாக இருக்க, நான் காட்டுக்கு இப்போ தவம் பண்ண போகிறேன், நான் போயிட்டு வர்றதுக்கு எத்தனை நாளாகுதுன்னு தெரியாது, வீட்டில் தனியாக இருக்க, கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரேன்.
சரி, போறேன், தெரியாது. ஓஹோ, ஓ, யோ,
அவன் முண்டாட்டிட்டு அவன் சொல்லியிருக்கான் தலைவா. அவன் சொல்லுவான், சரி மாமா நான் கதவை அடைச்சிக்கிறேன், எந்த நாயும் உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்திருக்கான்.
சரி.
அந்த நேரம் நீங்கள் போயிருக்கீங்க,
நான் போகல, எனக்கு முன்னால இந்திரன் போயிட்டேன்.
அந்த நாய் போயிருச்சு, அதனால் உங்களுக்கு அந்த பேர் வராது.
அவ்வளவுதான் விஷயம். கிடையாது, அவனுக்கு தான் அது.
அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான்.
ஆமா, நான் போனேன், சத்தம் போட்டேன்,
அப்போ தான் நீங்கள் போகிறீங்க. ஏன்டா அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்க முட்டா பயல, விட முதல்ல அறிவில் உனக்கு ராஸ்கல் அப்படின்னு அவனை விரட்டி விட்டு அந்த பிள்ளைய நீங்கள் தள்ளிட்டு வந்து, அதான் கூட்டியாந்து அங்கனக்குள்ளே வீடு கட்டிருக்கீங்க, கொடுக்க மாட்டோம்னு இருக்காங்க.
விரட்டி விட்டு கூட்டிக்கிட்டு வந்தியா? சரி,
டக்குன்னு அங்கே 10க்கு 10 குடிசையை போட்டு அந்த பிள்ளைய உள்ளே வச்சு செஞ்சுருக்கீங்க.
ஆகா, என்ன உபதேசம் செய்தேன்?
அதைத்தான் செஞ்சீங்களா இல்லையா?
ஆமா,
செய்யும்போது அந்த பிள்ளை அசதி கொடுத்து தூங்கியிருக்கும்.
உறக்கம் தூங்கிட்டா.
தூங்கினாலா? தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு வாய வச்சிருக்கீங்களா பெரிய மனுஷன், இது அழகாயாது.
அட நாராயணா, யாரு?
அவன் அழுகிறான் தெரியுமா?
என்ன சொல்லிட்டு அழுகிறேன்?
நாரதரே முண்டாடி தொப்புல நக்கிவிட்டேன், தொப்புல நக்கிவிட்டேன்னு.
சை
கிரியா, அது என்னையா பழக்கம்? கண்ட பக்கம் ஆயிடுச்சு. கிரியா, அப்படியே நக்கணும்னு முடிவு எடுத்துட்டல, எதுக்கே தொப்புல நக்கிறேன்?
ஏ வேற அட சை,
கொஞ்சோண்டு தானே தள்ளி எனத்தியா? அட அந்த பிள்ளையும் சந்தோஷமா இருந்திருக்கு, நீயும் சந்தோஷமா இருக்க.
அட ஓம் புத்தி ஒன்னே விட்டு யோ இங்க வாயப்பா.
அட போயாது.
இது கிளவிதான் சொன்னாலா?
ஆ
நல்ல வேலையா போச்சு, தவறு தவறா சொல்லியிருக்காளே. தெரு, அதான் தேர் எழுத்து தெருவில் விட்ட கதையா கொண்டு போய் என்ன இறக்கிட்டியா கீழே?
என்ன அப்படி
ஐயா
அப்புறம் தேர் எடுத்து வீட்டுக்குள்ளே விட முடியும், தெருவில் தான் விடணும்.
தெருவில் தான் விடணும். ஆனா இந்த தேர் எழுத்து கொண்டு போய் தெருவில் விட்டுட்டியே.
இல்லையே என்ன?
ஒரே ஒரு விஷயம் பாரு, சொன்னதெல்லாம் சரிதான், அதுல சில மாற்றங்கள் இருக்கு.
ம்
இரணியன் தவம் பண்ண போனது உண்மைதான், அவ கர்ப்பமா இருந்தது உண்மைதான், இந்திரை வந்து ஆக தவறான முறைக்கு இழுத்தது உண்மைதான், அவனை விரட்டி விட்டதெல்லாம் உண்மைதாயா.
ம்
ஆக கூட்டி கொண்டாந்து குடிசைக்குள்ளே ஆக என்ன சொன்னேன் தெரியுமா? உபதேசம் செய்தேன். என்ன உபதேசம் செய்தேன் தெரியுமா? ஓம் நமோனார். அதாவது தாய்க்கும் சேய்க்கும் எங்கிருந்து உறவு ஆரம்பிக்குது?
தொப்புள் கொடி.
உள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கும் தாய்க்கும் தொப்புள் கொடி உறவுதானே. அதனாலதான் தொப்புளுக்கு அருகாமல் வைத்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஓதுகின்ற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய குழந்தை
ம் ம் ம்
என்று இந்த மந்திரத்தை உள் வாங்கியது. அதனாலதான் வெளியிலே பிறக்கின்ற பொழுது பிரகலாதனாக பிறந்தான். பாருங்க, அப்பதான் பெருமாளை தெய்வமாக கொண்டான். இரணியன் தவத்துக்கு போன வந்துட்டான், இந்த உலகத்துல நான் தான் தெய்வம், என் பேரைத்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றான். இல்லை, என்னுடைய கடவுள் திருமால்னு சொல்றான். உன் கடவுள் எங்கடா இருப்பான்னு கேட்டான். பெத்த மகன்ட அப்பே தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். அப்பதான் பாருங்க, தூணை பிளந்து கொண்டு நரசிங்க அவதாரம் எடுத்து வீட்டுக்குள்ளும் இல்லாமல் வெளியிலும் இல்லாமல் வாசற் படியிலே வைத்து இரணியன் கொடலை உருவி மாலையா போட்டானா லேயா?
ஆமா,
அந்த நல்ல விஷயம் செய்வதற்காகத்தான் மந்திரத்தை சொல்ல போனேன்.
சே தப்பா நினச்சிட்டேன். விடுங்க, நல்லதுக்காக நீங்கள் எதுலேயும் வாய் வைக்கலாம்.
நல்ல வேலையா போய். யோ
அதை பற்றி உங்களை தப்புல நம்ம சொல்ல போகிறோம், என்ன போகிற நமக்கு இது பொறுப்பு கிடையாது.
அட நாராயணா,
சரி பரவாயில்ல, இவ்வளோ பேசுகிறேனே, ஒரு வார்த்தை என்ன?
எங்கதான் என்னைய கேட்க விட்ட? நீ தான் வந்ததுல இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கிறியே. இப்ப நான் கேட்கிறேன், உங்க பேரு கேட்கணுமா இல்லையா?
ம் ஆ அப்படி கேட்கணும். ஆ ஆமாம்.
கேட்டா தானே வரும். ஏன்னா கேட்காமல் பிறக்க, அதாவது அல்லாமல் குறையாது, கிள்ளாமல் வலிக்காது, நெருப்பு இல்லாமல் புகையாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப கேட்காம கிடைக்குமா? இது ஒரு வித்தியாசமான காவல்காரன். பட்டுன்னு பதில் சொன்னேன். அப்ப உன் பேர் என்னன்னு கேட்டேன்.
அப்படித்தான் கேட்கணும் தெரியுமா?
யோ உன் பேர் என்னய்யா? மயக்க எடுத்துக்கிட்டு மண்டையை பொளந்து விடுவேன்.
அப்படி கேட்க
ஒரு மணி நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சொல்லிடுறேன்.
சொல்லு.
ஒரு மணி நேரம் கேட்குற ஒரு வீட்லையும் கிடைக்கல.
இந்த வீடு தான் கிடைச்சு இன்னைக்கு.
சரி பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க. என் பேர் வீரத்தேவன்.
வீரத்தேவன் யார் வச்சது?
எங்கள் அப்பு முத்தூட்டு ஃபைனான்ஸில்.
எதுல வச்சாரு? என்ன அழகா வச்சாரு கொண்டு போய்?
அப்புறம் எதில் வச்சாருன்னா என்ன,
இல்லப்பா, அவர் எதன் மூலமாக வைத்தார்?
அவர் வாய் மூலமாக வச்சார், என் காது மூலமாக கேட்டுச்சு.
ஓ வாய் மூலம். ஓ வாய் மூலமா வச்சது உங்க காது மூலமா கேட்டுச்சு.
வீரோத்தவன் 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 அப்படின்னு.
இந்த பேர் உனக்கு மட்டும்தான் பொருந்தும், வேற எவனுக்கும் பொருந்தாது. இந்த என்னமோ சொன்னீங்க ஓவனாவை போட்டு. சரி, வீரத்தேவன் வச்சாச்சு. அப்போ உங்க அப்பா பேரு, உங்க அம்மா பேரு?
நம்பிராஜன், நங்கை மோகினி.
நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனா?
எப்படி?
இல்ல, நீங்க நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கு நீங்கள் பிறந்தவனா இல்லை பிறந்தவனான்னு கேட்கிறேன்.
பிறந்தவன் தான்.
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறந்ததுன்னா புள்ள, பிறப்புனா கூட பிறந்த பிறப்பு.
பிள்ளையா பிறக்கிறது. இந்த இதுக்குள்ளே எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. பிறப்பு என்பது தாயினுடைய அபான வாசல் வழியாக பிறப்பது. பிறப்பு என்பது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி. நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
லூசு மாதிரி கேட்டால் அப்புறம்
யோ, நான் கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? ஒரு கேள்வின்னு இருந்தா பதில் இருக்குமா இல்லையா?
என்ன ஏன் அப்பாவுக்கு அம்மாவுக்கான ரெண்டு பேருக்கும் தான் பிறப்பாங்க.
அது எப்படி அம்மா வயிற்றுல 5 மாசம் அப்பா வயிற்றுல 5 மாசம் இருந்தீங்களா?
ஆஹா, அப்படி இல்லை. அது
என்னய்யா கொஞ்சம் யோசிச்சு தெளிவா மக்களுக்கு புரியுற மாதிரி எனக்கும் புரியுற மாதிரி.
இருங்க வரேன். பெத்தது வந்து எங்கள் அம்மா தான், பிறந்தது எங்கள் அப்பாவுக்கு.
இப்போ பெத்தது உங்க அம்மா தான். அப்படி சொல்லணுமா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் வந்துருச்சா இல்லையா?
அதான். ஆ ஆ ஆ சரி சரி.
இதைத்தானே நான் எதிர்பார்க்கிறேன். பெத்தது யாரு, பிறந்தது யாருக்கு?
எங்கள் அம்மா, எங்கள் அப்பாவுக்கு.
அப்படி உங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா பெத்தாங்க
எது
இல்லையா? உங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா பெத்தாங்கன்னு கேட்கிறேன்.
இதை நான் கூட்டத்தில் சொல்ல.
ஏயா அப்புறம் நீ பிறந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிறாம அவங்க தெரிஞ்சுக்கிறாம வேற யார் தெரிஞ்சுக்கிறது? எப்படி தெரிஞ்சுக்கிறது?
எங்கள் அப்பா என்ன செஞ்சாருன்னா, அவர் அந்த
எங்க நீ பிறந்தம்ங்கிறீங்களே, எப்படி பிறந்தீங்க?
எரிய அப்படி பசுக்குன்னு கேட்டால் இருக்கிற ரெண்டு ஆத்தாமார்கள் என்னை விளக்கு மாத்திட்டு அடிக்கிறக்கா நான் சொல்லிவிட்டு,
ஐயோ, பிறந்த ரகசியம் தானே இது. உன்னுடைய விவரத்தை கேட்கிறேன்.
அதாவது எங்கள் அப்பாவுடைய அந்த இது வர்றேன் ஐடியா, எங்கள் அப்பாவுடைய உழைப்பால்,
எது? சரி சரி சொல்லுங்க. உழைப்பால்
எங்கள் ஆத்தாவுடைய ஒத்துழைப்பால் நான் பிறந்தேன்.
ஒத்துழைப்பால். இந்த வந்துருச்சா பதில்?
சரி.
இவ்வளவுதான் விஷயம். ஒரு கேள்வி கேட்கிறோம்னா அதுக்கு பதில் யோசிச்சு சொல்லணும். உங்க அப்பாவுடைய உழைப்பால் உங்க அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நீங்க பிறந்தோம்னு சொல்றீங்களே, அப்படி உங்க அப்பா என்ன உழைப்பு உழைச்சாருன்னு உங்க அம்மா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். நான் அதை சொல்லணும்.
என்னங்க அது? என்னமோ உழைப்புங்கிறீங்க. 100 நாள் வேலைக்கு போனாரா, வரப்பு வெட்டினாரா, இல்ல நடவு நட்டாரா, இல்ல எது என்ன செஞ்சாரு, விறகு வெட்டினாரா?
இல்லையா? நீ முதல்ல இல்லையா, நீ முதல்ல நீ பிரம்மச்சாரியா செக்ஸ் சாமியாரா?
உழைப்புங்கிறீங்களே. இல்ல, நான் பிரம்மச்சாரி. நீங்க பிறந்தது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறணுமா இல்லையா?
100 நாள் வேலை பார்த்தா புள்ள பிறக்காது.
வேற என்ன?
ஒரு நாள் பார்த்தாலும் ஒழுங்காக பார்க்கலாம்.
அட என்னய்யா உழைப்புங்கிறியே.
உழைப்புனா அந்த என்னடா கன்றா இது என்ன சொல்லி தொலைக்கிறது நான்?
இல்லைங்க, நம்ம உழைப்புன்னீங்க. அது சரி, விறகு வெட்டினா வெட்டியிருப்பாருல்ல, வரப்பு இல்ல 100 நாள் வேலைக்கு இது.
அதே விறகு வெட்டினாலும் புள்ள பிறக்காதியா? ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அதனால தான் நான் பிறந்தேன்.
ஓ ஓ, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுனால நீங்க பிறந்தீங்க.
அதான்.
அற்புதமான ஒரு பதில்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்கல்ல, கல்யாணம் பண்ணா யாருக்கு என்ன கட்டணும் முதல்ல?
முதல்ல வாங்கின கடனை கட்டணும்.
அத அப்புறம் கட்டிக்கலாம். உங்க அம்மாவுடைய அங்கத்துல உங்க அப்பா என்ன கட்டினாரு?
சரி, தாலி
எந்த இடத்துல கட்டினாரு?
உங்கள் கோயிலில் நல்லதா?
கோயில் தலையில கொண்டே கட்டினாரு.
ஆஹா,
உங்க அம்மாவுடைய அங்கத்துல எங்க கட்டினாரு?
கழுத்தில்,
கழுத்துல கட்டினாரு. நீ எங்க பிறந்த?
வயிற்றுல.
ஏயா கழுத்துல கட்டினா கழுத்துல நீ பிறக்கணும். நீ யாரை கட்டிட்டு வயித்துக்கு போன?
பாஸ்.
என்னய்யா
கழுத்தில் கட்டணமுக்காக வாயில செய்ய முடியாது பாஸ்.
ஏங்க எங்க கழுத்துங்கிறது மேல, வயிறுங்கிறது கீழே.
அது வேற டிபார்ட்மெண்ட்.
மேலதானே கட்டினாரு. கழுத்துல கட்ட கயிறுக்கு வயிற்றுல சுமக்கிற குழந்தைக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன். நீ எப்படி வந்த வயிற்றுக்கு?
தாலி கட்டினா மட்டும் பிறக்கிறதில்ல. அன்னைக்கு ராத்திரி ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன சம்பவம் அது?
நீ அதுலேயே குறியா இருக்கியா?
இல்லையா சம்பவம்னு சொல்லிட்ட, சம்பவம் வரைக்கும் வந்துட்டு நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதா வேணாமா?
முதராத்திரி என்று சொல்லக்கூடிய சம்பவம்.
ஓஹோ, முதல் ராத்திரின்னு ஒண்ணு நடக்குது. இன்னைக்கு வந்தா முதல் ராத்திரி, நாளைக்கு வந்தா மறுராத்திரி, அது மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. இது மாறி மாறி வந்ததுக்கு நீ பிறந்ததுக்கு சம்பந்தம் என்ன?
என்ன
ஏதாவது எனக்கு புரியுற மாதிரி நீங்க சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
அதாவது முதராத்திரியில அவங்க ரெண்டு பேரும் அந்த இது
எது
அந்த
என்ன கீழே பார்க்குற, அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குற, அப்புறம் முக்குற முணங்குற, என்னமோ முதல் ராத்திரிங்கிற, அப்புறம் மறு ராத்திரிங்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அதுக்கு ஒரே வழிதான் ஐயா.
என்ன வழி?
செல்லு இருக்கா?
என்கிட்ட ஏதுப்பா அதெல்லாம் உங்களை மாதிரி மானுட பிறவிகள் இப்போ புது புதுமையாக வச்சிருக்காங்க.
நாரதருக்கு இருக்காது, ரவிபிரசாத்.
அது ஒரு பக்கமாக கிடக்கு விடு.
அதில் ஒரு ரெண்டு படம் ஏற்றி விட்றேன்.
என்ன படம்?
ஒரு பாரினர்ஸும் ஒன்று உங்களை மாதிரி நீக்ரோஸும் ஒன்று இருக்குது.
யோ, இந்த உலகத்தை கெடுத்து போற போல இருக்க நீ.
அப்புறம் வம்பு அதுக்கு தனியாக கேட்குறது நீங்கள்.
வேணாம் ஐயா, விடுயா, போதிய தெரியாம கேட்டுவிட்டேன்.
அப்புறம் சும்மா விட்டுட்டேன்.
சரி இருக்கட்டும்.
ஆ கேட்டுச்சா?
ஆலோலம் சோ என்ற குரல். ஆமா,
பொம்பளை பிள்ளை இருக்கு.
ரெண்டு குரல் கிடைச்சுங்க.
ரெண்டு இருக்கு, ரெண்டு இருக்கு, ரெண்டு.
ஒன்னு யாரு, இன்னொன்னு யாரு?
ஒன்று வந்து என் தங்கச்சி, இன்னொன்று வந்து நான் கட்டிக்க போகிறவில்ல.
ஓ தங்கை. ஓ, நீங்க கட்டிக்க போற பொம்பளை புள்ள ஒண்ணு, உங்க தங்கை ஒண்ணு.
ஆமாம்.
ஆக இருக்கட்டும், உங்க தங்கை கூட பிறந்ததா?
இல்லை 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 இல்லை, கூட பிறக்காததான் வள்ளி.
தங்கை பேரு வள்ளி, கூட பிறக்கல.
இல்லை, அது கண்டெடுத்த குழந்தை, அது தெய்வ குழந்தை.
அப்புறம் எப்படி கிடைச்சு? தெய்வ குழந்தை.
அது அந்த கதை பெரிய கதை சாமி.
எங்க போனீங்க, எப்படி? சுருக்கமா சொல்லுங்க, ரெண்டே வரியில. ஏன்னா வள்ளி திருமணத்துல உட்கருவி அதுதான்.
அது அப்போ நான் சின்ன பிள்ளையா இருப்பேன்.
சரி.
ஆமாம், 1900 அதில் அப்போ.
47ல இந்த சுதந்திரம் வாங்கினீல.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஆமா என்ன இல்ல?
அப்போ நான் எங்கள் அண்ணன் தம்பி அப்பா எல்லாரும். ஆமாம்
யோ என்னையா ஆமா என்னையா இல்ல?
ஆமாம். அப்போ வேட்டைக்கு போயிருந்தேன்.
ஓஹோ, வேட்டைக்கு போனதுதான் இவ்வளவு ஆமாவா? சரி ஐயா அப்பா வேணாம் ஞாமி, உன்னோட கதை கேட்டிருக்கேன், இந்த எப்படி வந்து பரவாயில்ல நான் நிக்கிறேன்.
உட்காருங்க சாமி, நின்று வந்த மனுஷன் நிற்க வச்சே பேசியிருக்கேன். அப்புறம் வேட்டைக்கு போயிட்டு அங்கே ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் அங்கே.
என்ன ஆமா? களைப்பா இருந்தது சரி, ஆமா.
ஆமாம் அங்கே.
அதான் என்ன ஆமா?
அப்புறம் அங்கனக்குள்ளே ஒரு ஓய்வு எடுக்கலாம். டீ சாப்பிட்றீங்களா?
யோ நாராயணா, எனக்கு டீ எல்லாம் வேணாம் ஐயா.
சரி வேணாம்னா விடுங்க.
நான் என்ன கேட்டோம்னு ஒரு கேட்டதுக்கு மட்டும் பதில சொல்லு.
ஆமாம். அப்புறம் ஆமாம் இல்லை, அப்போ வந்து அங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தான்.
ஆமாவா? அதுக்கு ஆமா தானா? சரி.
ஆமாம்.
ஓ, எத்தனை ஆமா போடுற?
இல்லை, அப்போ வந்து ஓய்வு எடுத்துகிட்டு உட்காந்து போட்டு இழுத்துட்டு இருந்தான்.
என்னதான் என்ன எழுத்துக்கிட்டு இருந்தியே?
கஞ்சாதான்
அட சண்டாளப்பா, எழுது காவல்துறைக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா?
தெரிஞ்சா என்ன,
உள்ளதல்லையா உங்களையெல்லாம்?
எதுக்கு என்ன கொடுக்க வேண்டியதோ அதை நம்ம முறையாக செஞ்சோம்னா ஒன்று.
அட சண்டாள பாவியலா.
அப்போ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஆமா தானா? சரி, எத்தனை ஆமா?
அப்போ போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கல, திடீர்னு சத்தம்.
என்ன சத்தம்?
என்ன காட்டுக்குள்ள அவசர ஊர்தி மாதிரி தெரியுது.
புள்ள
ஓ,
அது இந்த வாடகை பட்டணி வந்துடும்ல.
ஆகாது வந்துருமா இல்லையா?
அது இல்லை தலைவா. ஆமா, குழந்தை கத்துற சத்தம்.
அது ஆமாதானா? ஓ, குழந்தை கத்துற சத்தம்.
எவன்டா இந்நேரத்தில் காட்டுக்குள்ள புள்ள கத்துன்னு போய் பார்க்குறேன். கிழங்குது ஒன்று குழிக்குள்ளார சாமி, இந்த புள்ள கிடக்கு.
ஓஹோ, அடடா,
பார்த்தனே, ஆஹா ஆண்டவன் நம்ம கொடுத்த பரிசுலானுங்க அப்பா.
ஆஹா,
ஆனால் ஒன்று சாமி, அந்த காட்டுக்குள்ளே எங்களை தவிர வேறு யாருமே இல்லை.
ஓஹோ,
எவன் போட்டான்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் போட்டிருக்காங்க.
என்னைய போடாம எப்படி வரும்? இது வரைக்குமா நீ கண்டுபிடிக்காம இருக்க?
ஓடாமல் புள்ள வருமா?
எப்படி வரும்?
சந்தேகம். திரும்பி எங்கள் அண்ணன் தம்பி 7 பேர் இருந்தாங்க.
சரி.
பார்த்தேன், டே நீங்கள் யாரும் போட்டீங்களான்னு.
ஆஹா, அட சண்டால பாவியா.
சத்தியமாக நாங்கள் போடலன்ட்டாங்க. எங்கள் அப்பனை கேட்டேன், எங்கள் அப்பனுமே போடலைங்க.
யோ,
சரி, ஒருவேளை இருக்கலாம்ல.
சரி.
அப்போ நான் கேட்டேன், அப்பா இப்படி பிள்ளை கிடக்கு, எவனோ போட்டிருக்கேன், அதை நம்ம எடுத்துகிட்டு போவோமா இல்லை நம்மளும் போட்டு போயிடுவோமா, இங்கனே போட்டு போயிடுவோமா?
சரி, போ. ஏய், நல்ல வேலை உன் சைகை அனாதையா போயிருமியா?
அதுதான் அப்பா, டேய் நமக்கு பொம்பளை பிள்ளைல தூக்குடானார்.
ஆம்.
அப்படியே அழகா தூக்கி எங்கள் அப்பா அதில் கொடுத்தேன்ல, எங்கள் அப்பா தூக்கிட்டு எங்கள் ஆத்தால நோக்கி ஓடினார். வாருங்க எல்லா நங்கமோனே அப்படின்னாரு.
அடடா, சரி.
மாமோ அப்படின்னு எங்கள் ஆத்தா.
சரி
இங்கே வரலா, காட்டில் கிடந்த புள்ளலா, இது அனாதை புள்ளலா, இந்த நிமிஷத்துலேருந்து இது ஊம்பலா அப்படின்னாரு.
சரி, உடனே ஆமான் இருக்குமே உங்க அம்மா.
ஆமா ஆமா, இது என் புள்ளதான் அப்பவே ஏற்றுக்கிட்டு அந்த புள்ளதான் அந்த பொம்பளை.
நல்ல வேலையா போச்சு. அப்படி சொல்லு. இந்த வள்ளி திருமணத்துடைய உட்கருவே நம்பிராஜனுக்கு இந்த வள்ளி என்ற பெண்மகள் எப்படி கிடைத்தாள் என்பதற்கு சான்று நீ சொன்ன கதை.
ஆமா ஆமா.
இதுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம், இதை மட்டும் நீங்க தீர்த்திடலாமா?
என்னது?
இப்ப காட்டுக்கு வேட்டையாட போனது நீங்க எல்லாரும் போனீங்க, உங்க அப்பா உள்பட உங்க அண்ணன் தம்பி எல்லாருமே தானே போனீங்க.
ஆ ஆமா
போன இடத்துல குழந்தைய குளிக்கல பார்த்தது யாரு?
ஆமா, நான் தான்
நீ தானையா? ஆமாவா நீனா?
நான் தான்
நீ தானே. பார்க்க தூக்குன, அதாவது குழந்தைய பார்த்த உடனே தூக்குனது யாரு?
நான் தான்
நீங்க தானே தூக்குனீங்க. தூக்கி என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க உங்க அப்பா கிட்ட?
பொம்பளை பிள்ளைன்னு
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி உங்க அப்பா கிட்ட சொன்ன?
கல்வி கன்ஃபார்ம்டா செக்ஸி சாமியார் தான் நீ.
என்ன யோ இங்க வாயா.
நீ எங்க சுத்தினாலும் அந்த இடத்துக்கே வர்ற மாதிரியா?
இல்லைங்க, நீங்க தானே பொம்பளை பிள்ளைய பார்த்தீங்க.
ஆ
அது என்ன, அதாவது எதை வைத்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சீங்க?
அந்த இது பார்த்தேன்ல,
அதுக்கு பேர் என்ன?
அப்புறம் அதை சொல்லித்தான் திட்டுற மாதிரி வரும்.
யோ, அதுக்கு பேர் என்னையா? இதைத்தான் கையை பார்த்தேன், மூக்க பார்த்தேன், கண்ணை பார்த்தேன்.
அது ஆமாம், இல்லை
ஆமாவா? ஆமாங்கிறத உன்னை பார்க்க முடியாது.
உள்ள எட்டி பார்த்தேன்.
சரி
இப்படி மட்டை மலாக்கா கிடந்துச்சு புள்ள
சரி, கிடக்கட்டும்.
கிடந்துச்சு.
அழுதுகிட்டே கிடக்கு.
அது பார்த்தேன். ஆமாம்
என்னையா அப்ப அழுதுகிட்டு கிடந்துச்சுன்னா வாயை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சாச்சு.
ஆமாம். இல்லை இல்லையா, அது ஒரு வாய் தான், அது அது.
ஓ, ஆமாவா இல்லையா?
ஆனால் அந்த நேரத்தில் ரெண்டு வாயிலையுமே பல்லு இருக்காது, அது வேறு கதை.
அட அட நாராயணா,
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த இது பார்த்தேன்.
எது?
அட புரியாமே பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம்
அட புரியுற மாதிரி சொல்லுப்பா.
தடவி பார்த்தேன்.
எதை தடவுனே?
பாரு ஆர்வத்தை பாரு.
அட என்னையா தடவுனேன்னு சொன்னேன், எதை தடவுனீங்கன்னு கேட்டேன்.
சங்கு
ஏன் சங்க தடவணும்?
சங்கு என்ற குரல் விலையை தடவினால் ஆண் மகவாக இருந்தால் முடிச்சு கனவாகவும் பெண் மகவாக இருந்தால் முடிச்சு லேசாகவும் இருக்கும் என்று பொய் தான், வேற வழியில்.
அப்படின்னு புறாடு விடுற.
அப்புறம் என்ன ஒன்று சொல்லி சமாளிக்க வேணாமா?
சரி, அடுத்த காவல இருக்கக்கூடிய ஆளு.
அவதான் நான் கட்டிக்கு வரல.
ஓ, உங்களுடைய ஆளு, உங்கள் காதலி. அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும்.
நல்லது. பிரியா கொஞ்சம் வர்றியா? பா பா. எங்க இவன் பெட்டிக்காரங்க? ஏங்க பெட்டிக்காரங்க அவன்.
தெரியல, ஆளை காணுமே.
இவன் மேலே தான் இப்போ எனக்கு டவுட்டாகவே இருக்குது. மிருதங்கார பையன் அது என் பிள்ளை அது அது தெளிவாக. டேய் கிழவன் நாய் வா, முன்னத்தை எதிர்பார்த்தேன். எங்கே போன?
உள்ள படுத்துருந்தேன். படுத்துருந்தேன்.
எதுக்கு உள்ள போய் படுத்த?
தூக்கம் வருது.
தூக்கம் இருந்தால் கல்லை கட்டி தொங்க விட வேண்டியதானே, வெளியே தான் படுக்க வேண்டியதானே.
வெளில வெக்கையா இருந்துச்சு.
நான் வெளியில் இருக்கேன், நீ எதுக்குள்ளே போன?
உள்ள கூலிங்கா இருந்துச்சு. உள்ள கூலிங்கா இருந்துச்சுன்னு படுக்க.
வாட வருதே, வாய ஊது.
B B B B B B.
ஆடாடாடா, என் காரை குறிச்சி அருணாச்சலம் போட்டேன்னு வச்சுக்க, பெரிய நாதஸ்வரம் ஊதுறேன். போலீஸ்கிட்ட மாட்டினா உதவில்லை, அது மாதிரி ஊது.
ஆமாம்.
ஏய் ஊத சொன்னா என்ன உறிஞ்சுறேன். வருது வாடை வருது, வேப்பண்ண வாடை வருது.
என்னவா அப்படி? எதுல?
இவன் மேலே சந்தேகப்பட்டுத்தான் பிரியாவுக்கு 50 மில்லி வேப்பெண்ணெய் வாங்கி அதில் ஊற்றி வச்சிருந்தேன்,
50 மில்லி தானா?
வெட்டியை கீழே வளைஞ்சு ஓடுறதுக்கா. ஆனால் இப்போ உனக்கு அந்த வேப்பெண்ணெய் வாடை இதில் வருதுன்னா நீ எங்கே கொண்டு போய் வாய வச்ச கேட்டியா? ம், படித்து படிச்சு சொல்கிறேன், அங்கே போய் வாய் வைக்காது. எதுக்கு அங்கே போய் வச்ச?
இல்லை, எப்போதும் நீங்கள் சுண்ணாம்பு தானே தடவி வைப்பிய?
சுண்ணாம்பு தான் முதல்ல தடவிட்டு இருந்தேன். நான் மறந்தாப்புல நானே செஞ்சு விடுறேன், என் வாய் வந்து போகுது.
அப்பமே ரெண்டு பேரும் அப்படித்தானா?
அப்கோர்ஸ் அதுதான் முதல் பாடமே, தெரிஞ்சு வச்சுக்க.
Okay daddy.
என்றைக்குமே ஒன்றாம் பாடத்துலேருந்து போகணும்.
ஆ
முதல்ல டீ வாங்குறேன்னு ஸ்ட்ரைட்டாக போயிட்டுனா ஃபெயில் ஆயிடுவேன்.
சரி, போகிறேன் டாடி.
ஒன்றாம் பாடத்துலேருந்து போகணும். ஆ நான் கண்ணிட்டு 25 மில்லி தான் குடிச்சிருக்கேன், இன்னும் பாக்கி கிடக்கு.
ஓ, 50 மினிட்.
சரி நான் பார்த்துக்கிறேன் போ.